இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங், அதாவது ஃபர்ஸ்ட் டே ஷோ மாதிரி இருக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ எஸ்எம்எஸ்க்கு வந்து வைப் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒவ்வொரு வாட்டியும் ஆக்சுவலி உங்களோட ஃபீட்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு தான் இங்கேயே வந்தேன். So thank you so much for the beautiful response. 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வைப் கிடைக்கும்னு நாங்கள் சத்தியமா எதிர்பார்க்கல. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா அந்த படத்தை பண்ணோம். ஸோ ராஜேஷ்க்கு தான் அந்த ஃபுல் கிரெடிட். ஏன்னா அந்த சோமசுந்தர கிரவுண்ட்ல இருந்ததுல இருந்து வைன் ஷாப்ல இருந்தது எல்லாமே அவரோட வாழ்க்கை அது. ஸோ அந்த வாழ்க்கையில நாங்களும் எங்களோட ஸ்லைசஸை போட்டோம். ஸோ இன்ன வரைக்கும் எப்போ பார்த்தாலும் அது ரொம்ப புதுசா இருக்கும் அந்த படமே. ஸோ சக்தி சரவணன் சார் தான் படத்தோட சினிமாட்டோகிராஃபர். பயங்கர கேண்டிடா எல்லாரும் என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு குடும்ப படமா இருக்கும். ஆக்சுவலி இந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணும்போது உங்க குடும்பம்லாம் பார்க்கலையா? உங்க அப்பா அம்மாலாம் பார்க்கலையா? இந்த படம் வந்து 15 வருஷம் ஆச்சு. தம்பி உனக்கு என்னப்பா வயசு ஆகுது? 22 வயசு. அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருந்திருப்ப? அப்ப உங்க அம்மா அப்பா தான் இந்த படம் எல்லாம் பார்த்து உன்னை கூட்டு போயிருப்பாங்கல்ல. சூப்பர்ப்பா. ஸோ பார்த்தோம் தான் இவர்கிட்ட தான் கேட்கணும். இவர் தான் சார் ப்ரொடியூஸ் பண்ணுவாரு, அப்படியே ராஜேஷ் டைரக்ட் பண்ணிடுவாரு. அப்படியே இங்கே நம்ம சினிமாட்டோகிராஃபரும் இருக்காரு, சக்தி சாரும் இருக்காரு. இவன் துபாயில இருந்து நமக்கு டியூன் அனுப்பிச்சிருவாரு. Thank you so much. சரி, யா சரி, நீ இந்த சந்தானம் சொன்ன டைலாக் சொல்லுங்க. அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு.
அவளை பிடிச்சிருக்குங்கிறீங்களா பிடிக்கலங்கிறீங்களா?
ராஜேஷ், எந்த நேரத்துல எந்த தருணத்துல இந்த டைலாக சொன்னீங்கன்னு தெரியல. என்ன டாஸ்மாக் பிராண்ட் அம்பாசிடர் ஆகிட்டாங்க. But thank you guys, thank you so much for this lovely support. Thanks to Kamala Cinemas. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 15 வருஷத்துக்கு அப்புறம் கூட வந்து இந்த மாதிரி ஒரு வைப் பாக்குறது. ஸோ மேலும் மேலும் we would love to இந்த மாதிரி ஒரு வைப்ல நீங்களாம் கொஞ்சம் படங்கள்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
சக்தியா? சக்தி இப்போ எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, பாம்பேல போயிட்டு. So guys, thank you so much. Thank you so much for this lovely like response. So God bless you guys. Thank you so much. Thank you. Thank you. Thank you so much. And guys, ஒன்றும் இல்லை, இந்த தருணத்துல நான் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறேன். 31st அன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு மியூசிக் லேபிள் லான்ச் பண்றோம். So it's called டெஃப்ராக்ஸ். So அந்த மியூசிக் லேபிளோட தாட் ப்ராசஸே என்னன்னா, இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டை வந்து ப்ரமோட் பண்ணணும். ஸோ உங்களில் இருக்கிற டேலண்ட், உங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட், அதாவது இந்த SMS படத்தையே நீங்க திரும்பவும் உங்களால ரீமிக்ஸ் பண்ணி ஒரு சாங் நீங்க கொடுக்குறீங்கன்னா கூட அந்த பிளாட்ஃபார்ம்ல நாங்கள் போடுவோம். So it will be content creating company as well a music label company and also film மேக்கர்ஸ்க்கான ஒரு கூடாரமா இருக்கும். So encourage the space guys. Thank you, thank you so much.
ஒரு நிமிஷம். இங்க ராஜேஷ் சாருடைய ஃப்ரெண்ட்ஸ் சார்பாகவும் SMS team work பண்ற ஏடி சார்பாகவும் இருவருக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
Guys, thank you so much. விஷ்ணுக்கு வந்து ஒரு பெரிய ஓ போடுங்க. பெரிய மேலும் இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து அவரை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லுங்க. ஸோ எனக்கும் ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, இந்த கற்றது தமிழ் படத்தை கூட. Thank you Vishnu, thank you so much.